ஜனவரி 11 பிற்பகல் 1:30 மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.
உங்க பேரு சொல்லுங்க ரம்யா.
ரம்யா மேடம். நாங்கள் வந்து இது லத்தேரிலேருந்து வரோங்க மேடம். எங்கள் பிறந்த வீடு வந்து வேலூர், அம்மா வீடு வந்து என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தது லத்தேரி.
என்ன கையில் எழுதியிருக்கீங்க?
எங்கள் வீட்டுக்காரர் நேம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு மாதம் ஆகுது. அது கொஞ்சம் பதட்டத்தில் எனக்கு ஒன்று பேச ஹார்ட் அட்டாக் மாதிரி இருந்துச்சு.
என்னாச்சு? என்ன வயசு?
45 வயசாகுது.
ஷோ.
ஃபஸ்ட்டு வந்து மேரேஜ் பண்ணி லத்தேரியில் கொடுத்தாங்க. விருப்பமே இல்லாத மேரேஜ் பண்ணி எனக்கு கொடுத்தாங்க. 7 வருஷமாக அவர் கூட நான் வாழ்ந்தேன். அவர் திடீர்னு டிபி வந்து இறந்துச்சு. ஃபஸ்ட்டு வீட்டுக்காரர் இறந்துட்டார். எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பொண்ணும் மஞ்சள் காமாலை வந்து சேம்ஸில் அட்மிட் பண்ணி பொண்ணு இறந்துச்சு. அப்புறமா பையன் வந்து ஒரு 1.5 வயசு ஆகும்போது அவங்க அப்பா இறந்துட்டார். அதுக்கப்புறமா வீட்டு எதிரில் ஒரு இன்னொருத்தர் அவங்க ஒய்ஃப் இறந்துட்டாங்க. நாங்கள் 2 பேருமே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணினோம். பேசி எங்கள் மனசு பிடிச்சிச்சு, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கினோம். இப்போ இறந்துட்டார் பார்த்தீங்களா அவர். கல்யாணம் பண்ணிக்கின்னு நாங்கள் அங்கேயே இருந்தோம். அங்கேயே இருந்து அம்மா வீட்டில் அவர் இருக்கும்போதும் சரி இவர் இருக்கும்போதும் சரி ரேஷன் கார்டில் பேரே நீக்கலை எங்களுது. இப்போ ரீசெண்டாக வந்து நான் பேர் நீக்க சொல்லி கேட்டேன். இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டார், நாங்கள் பேசுறதில்ல அம்மா கிட்ட. அம்மாட்ட ஏன் பேசுறதில்லன்னா, எங்கள் தம்பிக்கு வந்து உடம்பு சரியாத மூளை காய்ச்சல் வந்துச்சு. எங்கள் தம்பிக்கு மூளை காய்ச்சல் வந்துட்டு அட்மிட் பண்ணேன். அடுக்குமாரில் எத்துமே அட்மிட் பண்ணேன் மேடம். அம்மா வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, மூக்கு வழியாக டியூப்பு விடுறாங்களே தம்பிக்கு, அந்த மாதிரி விட்டுக்கிறாங்க. வாய் வழியாக தண்ணி கொடுத்துட்டுக்கிறாங்க தம்பிக்கு. தம்பிக்கு வாய் வழியாக தண்ணி கொடுத்தோன்னே இறந்துட்டான் தம்பி. அங்கே ஹாஸ்பிட்டலே ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்குது அம்மாவுக்கு. அது எதிர் பெட்டுக்காரர் சொல்கிறாங்க, உங்கள் அம்மா நீங்கள் காலையில் ஆனால் நீங்கள் இருக்கிறீங்க வந்து அது வரைக்கும் உங்கள் தம்பி நல்லா பார்த்துக்கிறாங்க, நைட்டுக்கு நீங்கள் இப்படி போனோன்னா ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு உங்கள் அம்மாவே கீழே விழுந்துடுறாங்க, உங்கள் அம்மா பார்த்துக்கு ஒரு ஆள் வேணும்.
என்ன வயசு தம்பிக்கு?
தம்பிக்கா மேடம் இருக்கும் 22 வயசு இருக்கும் மேடம்.
கல்யாணம் ஆகலை.
கல்யாணம் ஆகல, சின்ன பையன்தான் அவன் கூட. சரின்ட்டு நாங்கள் என்ன பண்ணோம், தம்பி இறந்துட்டானேன்னு சொல்லிட்டு சரி எங்கள் அம்மா வீட்டுன்னு போயிட்டு எங்கள் வீட்டுக்காரர் நாங்களும் முடிவு பண்ணி, சரி நம்ம நல்லா தான் இருக்கிறோம், நம்ம அம்மா நம்ம கூட கூட்டின்னு போயிடலாம் ஆன்னு சொல்லிட்டு கூட்டின்னு போயிட்டோம் மேடம். அம்மா எங்கள் வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு இப்போ நாஸ்டா கடை ஒன்று ஆரம்பித்தோம். சரி வீட்டில் 2 பேருமே சும்மா தானே இருக்கிறோம். எனக்கும் 4 பசங்க, எங்கள் அம்மா ஒன்று, எங்கள் வீட்டுக்காரர், நாங்கள் நம்ம 9 பேர் இருக்கிறோம். 9 பேர் சாப்பிட்றதுக்கு ஒருத்தர் கஷ்டப்பட முடியாது. நம்ம அம்மா 4 பசங்க, எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் மாமியார், எங்கள் மாமனார்லாம் இருந்தாங்க.
எப்படி 9 பேர்? அம்மா
அதனால நம்மளுக்கு கஷ்டப்பட முடியாது. நம்மளாம் போய் கொஞ்சம் நாஸ்டா கடை போட்டு கஷ்டப்படலாமான்னு சொன்னதுக்கு சரி எல்லாத்துக்கும் ஒத்துக்கினாங்க மேடம். ஒத்துக்கிட்டு நாஸ்டா கடை ஒரு 5-6 மாதம் போட்டோம். போட்டு நல்லா தான் இருந்தாங்களே. எங்கள் சின்னப்பா வந்து என்ன பண்ணுறாரு, வருவார் வந்து அம்மா நான் வீட்டில் இருக்கிற நேரத்தில் கடையில் போயிட்டு அவங்க கடை தப்பாக இருக்கிறாங்க.
சரி அங்கே தான் எனக்கு நான் திடீர்னு போய் பார்த்தேன். நான் அதை திடீர்னு பார்த்தா ஒரு 5 சேரு 10 சேர் ஒன்றா சேர்த்து போட்டு அதில் இருக்கிறாங்க. சரி எதில் மெயின் ரோடு அது. சரின்ட்டு நான் அங்கேருந்து பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நான் எதுவுமே பேசிக்கிறேன். என்னை பார்த்தா ரெண்டு பேருமே தலைக்கீழ போட்டுக்கினாங்க. இது என்ன பெரிய ரோதனையாக போச்சேன்னு சொல்லிட்டு சரி நான் அங்கேருந்து வீட்டுக்கு வந்த பிறகு நான் கேட்கவே இல்லை. அப்புறமா அவங்களே வந்து என்ன பண்ணாங்க, டெய்லியும் வரத்துக்கு ஆரம்பித்தார் அவர். டெய்லியும் வந்து உங்கள் அம்மாவுக்கு காலெல்லாம் வலிக்குதான், கையெல்லாம் வலிக்குதான், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டாருமா ஆன்வார்.
வதந்தி ஜனவரி 14, 15, 16 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.